கடும் கோபத்துடன் இளைஞனுடன் பேசிய ஜனாதிபதி அனுரகுமார தமிழ் மக்களுக்கு எதிராக போராடிய காட்சிகள் வைரல். துணுக்காய் பகுதியில் விடுதலை புலிகளின் வதை முகாமும் புதைகுழியும் இருப்பதாக கூறிச் சென்ற பெண்ணுக்கும் நபர்களுக்கும் நேர்ந்த கதி. காப்பாற்றிய போலீசார். சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. தப்ப முடியாத ஆபத்தில் பிள்ளையான். கண்டுபிடிக்கப்பட்டது பிள்ளையானின் சித்திரவதை கூடம். அலறல் சத்தங்கள் கேட்டதாக மக்கள் சாட்சியம். 20 வருடங்களின் பின்னர் தந்தையை தேடி வந்த டேவிட் பரராஜசிங்கம். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் இன்றும் 2 மனித எலும்புக்கூடுகள் மீட்பு. தொடரும் அவலச்சிதைவுகள். சிறை வாழ்க்கைக்கும் குடும்பம் அஞ்சவில்லை. கெகலிய ரம்புக்வெல பகிரங்க அறிவிப்பு. NPPயின் இரு பிரதேச சபை உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதால் சபையில் பதற்றம். கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட NPP உறுப்பினர்கள் கடற்கரையில் கண்டுபிடிப்பு. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கோபமடைந்த ரவிகரன் எம்பி தமிழர்களின் நிலம் தமிழர்களுக்கே வெளியான காணொளி.
தமிழ் மக்களின் காணியை பிடிச்சுதான் நீங்கள் எல்லாரும் வந்தது சரியா? தமிழ் மக்களுக்கு தான் காணியை கொடுத்துட்டு நீங்க போவோம்.
கெகலியவுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் சாட்சி. உடைவுக்குள்ளாகும் ரணில் கெகலிய உறவு. புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்த தலைமுடி தானம். மொட்டையடித்த எம்பி அர்ச்சுனா வாழ்த்து தெரிவிக்கும் மக்கள். ஐநா மனித உரிமை ஆணையாளர் மீது அபாண்டமான குற்றம் சுமத்தும் விமல் வீரவன்ச. தமிழர் பகுதி விஜயம் தொடர்பில் வைரலாகும் தென்னிலங்கை பதிவுகள். போராட்ட களத்தில் தன்னை விரட்டியவர்களை நாய் என்று கூறிய CVK Sivagnanam. Chemmani சம்பவம் தொடர்பில் ஊடகங்களிடம் மனம் திறப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் வெளிநாட்டு பயண விவகாரம் வெளியான அறிக்கை முற்றாக மறுத்து கோபம் கொண்ட ரணில். மஹிந்த வீட்டில் கைவைத்த அனுர. மஹிந்தவின் மனைவியின் சகோதரர் அதிரடியாக கைது. வெளியானது காரணம். நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டார் நாமல். மோசடி வழக்கு விசாரணைக்கு திகதியிட்ட நீதிமன்றம். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் உள்ளிட்ட சகல பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளின் சாரதிகள் இனிமேல் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம். வெளியானது அறிவிப்பு. கலவரமான யாழ் மாநகர சபை பெரும் அமளி துமளி. ஸ்ரீலங்காவில் கடந்த அரகலய போராட்ட காலத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரவுடன் இணைந்து போராட்டங்களில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் தற்போது தமிழ் மக்களின் நீதிக்காய் போராடும் போராட்டம் ஒன்றுக்கு எதிராக திசை திரும்பிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. முள்ளிவாய்க்காலில் இடம்பெறும் நினைவேந்தலுக்கு எதிராக இவ்வாறு குறித்த இளைஞன் குழப்பத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. தற்பொழுது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிக்கு எதிராக அடக்குமுறைகளுக்கு எதிராக போராட்டங்கள் வலுப்பெற்று வரும் நிலையில் குறித்த காணொலி வைரலாகியுள்ளது.
துணுக்காய் பகுதியில் புலிகளால் கொல்லப்பட்ட 4000 பேரின் உடல்கள் புதைக்கப்பட்ட புதைகுழி இருப்பதாக குற்றச்சாட்டொன்றை முன்வைத்து துணுக்காய் பகுதிக்கு சென்றவர்கள் தொடர்பான வீடியோ காட்சிகள் வைரலாகியுள்ளது. தங்கதுரை தயானி என்று கூறப்படும் பெண் அண்மையில் துணுக்காய் பகுதிக்கு சென்று பழைய கட்டடங்கள் அமைந்த பகுதியொன்றை வீடியோ எடுத்து அடையாளப்படுத்தி குறித்த பகுதி விடுதலை புலிகளின் சித்திரவதை கூடமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான மக்கள் அங்கே சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் அங்கே விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட பலர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் குறித்த பகுதியில் அகழ்வை மேற்கொண்டால் அங்கே மனித எச்சங்களை கண்டுபிடிக்கலாம் என்றும் கூறினார். இதையடுத்து நேற்றைய தினம் ஊடகர் என குறிப்பிடப்பட்ட நபரோடு மேலும் ஒருவருடனும் குறித்த பகுதிக்கு சென்ற பெண்ணை குறித்த கிராம மக்கள் வழிமறித்து தர்க்கத்தில் ஈடுபட்டனர். குறித்த பெண் கூறும் கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததாகவும் குறித்த பகுதியில் அவ்வாறான சம்பவம் இடம்பெறவில்லை என்றும் குறித்த பகுதி மக்கள் வாதிட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட பதற்றநிலையை அடுத்து குறித்த பகுதிக்கு போலீசார் வருகை தந்து குறித்த பெண்ணையும் நபர்களையும் அந்த இடத்திலிருந்து விடுவித்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அண்மை காலமாக சிந்துபாத்தி செம்மணி புதைகுழி தொடர்பின் விவகாரம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் இந்த தரப்பு புலிகளின் மனித புதைகுழி என்று கூறி குறித்த பகுதியை அடையாளப்படுத்துவதாக விமர்சனங்கள் வெளியாகியுள்ளன. வெலிக்கந்தையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின், அதாவது பிள்ளையானின் சித்திரவதை முகாம் இருந்த இடத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கண்டுபிடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம் இதுவென குறிப்பிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிள்ளையான் பிரிந்த பிறகு இந்த முகாம் பிள்ளையானின் குழுவால் செயற்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிய வருகிறது. பேராசிரியர் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பும் போது கடத்தப்பட்டு வெலிகந்தை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். இந்த முகாமில் ஏராளமானோர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்ட பல நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்துள்ளதாகவும் மூத்த அதிகாரி குறிப்பிட்டார். இந்த நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரி தெரிவித்தார். இந்த முகாம் 2005ஆம் ஆண்டு முதல் செயற்பட்டு வருவதாகவும் விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டார். சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களிடமும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரித்துள்ளனர். முகாம் இருந்த காலத்தில் சித்திரவதைக்குள்ளானவர்களில் வலியால் அலறும் சத்தங்களை தொடர்ந்து கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். சத்தம் தாங்க முடியாததாகவும் முகாமில் இருந்து அவ்வப்போது குப்பை நாற்றம் வீசுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். போர் முடிந்த பிற்பாடு விவசாயிகள் இந்த முகாமை சுற்றியுள்ள நிலத்தை நெற்பயிர் செய்கைக்கு பயன்படுத்தி வருகின்றார்கள். எனினும் முகாம் உயரமான இடத்தில் அமைந்திருப்பதால் முகாம் இன்னும் பாதுகாப்பாக இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு அந்த இடத்தை கண்காணித்து வருகிறது. இந்த முகாமில் தங்கியிருந்த பிள்ளையாரின் தரப்புடன் தொடர்புடைய பலரையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரித்து வாக்குமூலங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த இடம் ஒரு சித்திரவதை முகாமாக நடத்தப்பட்டதாகவும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடத்தப்பட்ட பின் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தின் உடல் ஒரு ஓடையில் வீசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 2 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் முதலாம் கட்ட அகழ்வு பணி நிறைவுற்ற நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட 3 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கட்ட இரண்டாம் நாள் அகழ்வு பணியில் 2 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாளை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழியில் தொடர்ந்து மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றமை அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது என முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல குற்றம் சாட்டினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு என் மீதும் என் குடும்பம் மீதும் ஆதாரம் இல்லாமல் போலியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. சிறை வாழ்க்கைக்கு நாம் அஞ்சவில்லை. உண்மை ஒரு நாள் வெளிவரும். நீதி தேவதை நம்மை காப்பாற்றுவாள் என அவர் கூறியுள்ளார். தேர்தலுக்கு சென்று கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த 2 உறுப்பினர்கள் கடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் காணாமல் போன 2 உறுப்பினர்களும் நேற்று மாலை காலி உணவடுவ கடற்கரையில் இருந்தபோது கண்டறியப்பட்டனர். இவர்கள் இருவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த ஆண் உறுப்பினர் கனங்கி போலீஸ் நிலையத்துக்கு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு செய்யப்படும் வாக்கெடுப்பு நேற்று நடைபெறவிருந்த நிலையில் இந்த இரு உறுப்பினர்களும் கடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கோபமுற்ற ரவிகரன் எம்பி தொடர்பான வீடியோ காட்சி வெளியாகி வைரலாக பரவியுள்ளது.
தமிழ் மக்கள் காணியை பிடிச்சுதான் நீங்கள் எல்லாரும் வந்தது சரியா? தமிழ் மக்களுக்கு தான் காணியை கொடுத்துட்டு நீங்க போகணும். சங்கம் என்னென்று பதியப்படும். யார் பதிஞ்சது? யார் கையெழுத்து போட்டது? நன்னீர் மீன்பிடி சங்கம் கடல்ல வந்து அதிகாரம் காட்டியல. கடத்தல் திணைக்களம் கொடுத்தா அங்கே ஆள் இல்ல இல்ல அப்படி செய்யல அப்படி செய்யல.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளார். அது மட்டுமன்றி பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களும் சாட்சியாளர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கின் சாட்சிகளாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் டி சில்வா, விஜயதாச ராஜபக்ஷ, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரொஷான் ரணசிங்க ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம உட்பட மருத்துவர்கள் குழுவும் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளது. இந்த கொள்வரவின் மூலம் 144.4 மில்லியன் ரூபாய் பொது நிதியை தவறாக பயன்படுத்த சதி செய்ததாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வுக்காய் மொட்டை போட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் முகநூலில் கருத்தொன்றை பதிவிட்டுள்ளார். பிறந்த நாளை முன்னிட்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் நோயாளர்களுக்கு தலைமுடி தயாரித்து வழங்கும் இலங்கை நிறுவனம் ஒன்றுக்கு தலைமுடியை தானமாக வழங்கியிருக்கிறேன். புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம், புற்றுநோயாளிகளின் வலிகளையும் புரிந்து கொள்வோம் என அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை புலிகளின் அமைப்பை சார்ந்தவர்களுடன் ஐநா மனித உரிமை ஆணையாளர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வருவதற்கான பாதையை தற்போதைய அரசாங்கம் உருவாக்கியுள்ளது. ஐநா மனித உரிமை ஆணையாளர் போன்று உயர் அதிகாரிகள் இலங்கைக்கு வருவது இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை முன்னெடுப்பதற்காகும். இவ்வாறான விடயங்கள் எதிர்க்கப்பட வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையாளர் தெற்கில் எதையும் பேசவில்லை, மாறாக யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கு இறந்தவர்களுக்கு மலதூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். வீதியில் நடந்து போகும்போது நாய்கள் குரைப்பது வழக்கமானது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam குறிப்பிட்டுள்ளார். செம்மணி போராட்ட விவகாரம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நல்ல ஒரு விடயம் ஒன்றுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவளிக்க வேண்டும் என்பதற்காக நாம் அங்கு பங்கேற்றிருந்தோம். உள்ளூராட்சி தேர்தலில் நிமிர்ந்து நிற்கிற கட்சி என்ற வகையில் தமிழரசு கட்சிக்கு பொறுப்பிருக்கிறது. அந்த கடமையை செய்வதற்காக நாம் போயிருந்தோம். வீதியில் சென்றால் நாய்கள் குரைப்பது வழமை. நான் அவ்வாறு சென்றேன், அவ்வாறு அதுவும் நடந்தது. அது பரவாயில்லை. மக்கள் இதை கண்டிக்க வேண்டும். மக்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. ஏற்பாட்டாளர்கள் பல முயற்சிகளை எடுத்தார்கள். அவர்களை நான் பாராட்டுகிறேன் என CVK Sivagnanam இதன் போது குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 2023ஆம் ஆண்டில் இங்கிலாந்தில் உள்ள வோல்வர் ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் மேற்கொண்டமை தொடர்பில் பரவி வரும் கருத்துக்கள் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் பின்வரும் விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்கே 2023ஆம் ஆண்டில் அரசாங்க நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு சுற்றுலா சென்று வோல்வர் ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு வழங்கும் நிகழ்வில் பங்கேற்றதாக பல தகவல்கள் வெளியாகின. இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானவை. இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் முற்றிலும் மறுக்கப்படுகின்றன. இது தொடர்பில் எதிர்காலத்தில் சட்ட ரீதியாக தெளிவுபடுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷவின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் அவர் நேற்று கைது செய்யப்பட்டார். விமானங்கள் கொள்வனவு செய்தமை தொடர்பில் விசாரணைக்கமைய அவர் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள நிஷாந்த விக்ரமசிங்க கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனவரி 22, 2014 அன்று மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து கட்டுநாயக்கவுக்கு இயக்க திட்டமிடப்பட்டிருந்த ஜூஎல் 319 விமானத்தின் இலக்கத்தை மாற்றியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 4512 அமெரிக்க டாலர் நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. அத்துடன் ஜனவரி 26, 2014 அன்று மாலைதீவிலிருந்து வந்து ஜூஎல் 563 விமானத்தில் பிரான்சுக்கு செல்லவிருந்த 75 பயணிகளை இறக்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு 19,160 அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்பட்டதாக இவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான மோசடி வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரக்பி விளையாட்டை மேம்படுத்த கிரிஷ் நிறுவனம் கொடுத்ததாக கூறப்படும் 70 மில்லியன் ரூபாய் பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறி நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் பிரதீப் அபயரத்ன முன்னிலையில் இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த வழக்கு தொடர்பில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள நாமல் ராஜபக்ஷவும் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். அத்துடன் இந்த வழக்கின் முதலாவது சாட்சியாளர் வழங்கிய வாக்குமூலத்தில் பாதி மாத்திரமே தன்னிடம் உள்ளதாகவும் முதலாவது சாட்சியாளரின் முழுமையான வாக்குமூலத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நாமல் ராஜபக்ஷ சார்பில் நீதிமன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணியிடம் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். போக்குவரத்து சபை உட்பட சகல பயணிகள் போக்குவரத்து பஸ்களின் சாரதிகள் ஆசனப்பட்டிகளை எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து சபையின் தலைவர் பி.ஏ. சந்திரபால தெரிவித்தார். பயணிகள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் சர்வதேச தரம் வாய்ந்த நடைமுறைக்கு அமைய போக்குவரத்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சி என்றும் அவர் தெரிவித்தார். யாழ் மாநகர சபையில் நடைபெற்ற நேற்றைய அமர்வில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. சுகாதார குழுவை தெரிவு செய்வது தொடர்பில் ஏற்பட்ட வாத பிரதிவாதங்களின் போது இந்த குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது மாநகர சபை உறுப்பினர்கள் பலர் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளனர். இதன்போது சபையில் மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்கு முற்பட்ட உறுப்பினர்களுக்கு பிரச்சனைகளை கதைக்க நேரத்தை வழங்காமல் யாழ் முதல்வர் தட்டி கழித்துச் சென்றதாக மாநகர சபையின் உறுப்பினர் ஒருவர் குற்றம் சுமத்தினார். யாழ்ப்பாணம் மாநகர சபையில் சுகாதார குழு தெரிவுக்காக கடந்த 23ஆம் தேதி தொடங்கப்பட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியான கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது குழுக்களை தெரிவு செய்வதற்கு எங்களது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம். ஆனாலும் குழு கூட்டம் முடிவடைந்த பிற்பாடு உறுப்பினர்கள் பலரும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பத்தை கேட்டபோது எதை வேண்டுமானாலும் எழுத்தில் வழங்குங்கள், இந்த கூட்டத்தில் எதுவும் செய்ய முடியாது, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம் என கூறிவிட்டு முதல்வர் சென்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடும் கோபத்துடன் இளைஞனுடன் பேசிய ஜனாதிபதி அனுரகுமார தமிழ் மக்களுக்கு எதிராக போராடிய காட்சிகள் வைரல்.
நீ வாய மூடு, நீ வாய மூடு.
துணுக்காய் பகுதியில் விடுதலை புலிகளின் வதை முகாமும் புதைக்குழியும் இருப்பதாக கூறிச் சென்ற பெண்ணுக்கும் நபர்களுக்கும் நேர்ந்த கதி காப்பாற்றிய போலீசார். சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. தப்ப முடியாத ஆபத்தில் பிள்ளையான் கண்டுபிடிக்கப்பட்டது பிள்ளையானின் சித்திரவதை கூடம். அலறல் சத்தங்கள் கேட்டதாக மக்கள் சாட்சியம். 20 வருடங்களின் பின்னர் தந்தையை தேடி வந்த டேவிட் பரராஜசிங்கம்.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் இன்றும் 2 மனித எலும்புக்கூடுகள் மீட்பு, தொடரும் அவலச்சிதைவுகள். சிறை வாழ்க்கைக்கும் குடும்பம் அஞ்சவில்லை, கெகலிய ரம்புக்வெல பகிரங்க அறிவிப்பு. NPPயின் இரு பிரதேச சபை உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதால் சபையில் பதற்றம். கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட NPP உறுப்பினர்கள் கடற்கரையில் கண்டுபிடிப்பு. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கோபமடைந்த ரவிகரன் எம்பி, தமிழர்களின் நிலம் தமிழர்களுக்கே, வெளியான காணொளி.
தமிழ் மக்கள் காணியை பிடிச்சுதான் நீங்கள் எல்லாரும் வந்தது சரியா? தமிழ் மக்களுக்கு தான் காணியை கொடுத்துட்டு நீங்க போகணும்.
கெகலியவுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் சாட்சி, உடைவுக்குள்ளாகும் ரணில் கெகலிய உறவு. புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்த தலைமுடி தானம், மொட்டை அடித்த எம்பி அர்ச்சுனா, வாழ்த்து தெரிவிக்கும் மக்கள். ஐநா மனித உரிமை ஆணையாளர் மீது அபாண்டமான குற்றம் சுமத்தும் விமல் வீரவன்ச, தமிழர் பகுதி விஜயம் தொடர்பில் வைரலாகும் தென்னிலங்கை பதிவுகள். போராட்ட களத்தில் தன்னை விரட்டியவர்களை நாய் என்று கூறிய CVK Sivagnanam, Chemmani சம்பவம் தொடர்பில் ஊடகங்களிடம் மனம் திறப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் வெளிநாட்டு பயண விவகாரம் வெளியான அறிக்கை முற்றாக மறுத்து கோபம் கொண்ட ரணில். மஹிந்த வீட்டில் கைவைத்த அனுர, மஹிந்தவின் மனைவியின் சகோதரர் அதிரடியாக கைது, வெளியானது காரணம். நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டார் நாமல், மோசடி வழக்கு விசாரணைக்கு திகதியிட்ட நீதிமன்றம். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் உள்ளிட்ட சகல பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளின் சாரதிகளும் இனிமேல் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம், வெளியானது அறிவிப்பு. கலவரமான யாழ் மாநகர சபை பெரும் அமளி துமளி.